பெரிய பாக்கியம் சாமி.
ஏன்னா நீங்கள் குறுக்க வந்தீங்க, சொல்லுவாங்க குறுக்க வந்த தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்களே, அதேமாதிரி நான் உங்களுக்கு அங்கே நீங்கள் வந்துட்டீங்களே அப்படின்ட்டு உங்கள்கிட்ட பேபி பேப்பரில் கொடுத்துட்டேன்.
நிச்சயம். ஆ. ஆ. நிச்சயமா. ஆ.
அப்போ நீங்கள் இந்த செல்லை எப்படி எடுக்கும்போது சரி முக்கியமான உள்ளவங்க பொறுப்புன்னு தான் அதில் ஃபோன் நம்பர்லாம் இருக்குன்னு உங்களுக்கு வேதியில் வர கொடுத்து.
ஆ.
இது 4 கால பூஜை இங்கே.
சரிங்க சாமி.
இது முருகனுக்கு 6 குண்டம், அருகோண குண்டம்.
ம். ஆ. ஆ, அருகுணகுண்டம்.
ஆமாம், இந்த அருகோண குண்டத்தில் வந்து அந்த ஐப்பசியில் இந்த கந்த சஷ்டி வந்துச்சுங்களா, அந்த கந்த சஷ்டியில் வந்து 6 நாளைக்கும் திருசீதை 308 அந்த முருகனுக்கு அர்ச்சனை படிப்பாங்க.
ஆ. ஆமாம். ஆ. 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 ம். ம்.
அதாவது சத்ரு சம்ஹார அர்ச்சனை சாயந்தரம் காலம்பரை திருசீதை ஓம் பண்ணுவாங்க.
ம். ஆ. ஆ.
இதுதான் இது பாரிஜாதம் பவளமல்லி.
பாரு, பவழமல்லி என்கின்ற பாரிஜாதம். சரி.
ஒரு காலத்தில் இதுதான் நடராஜர் சபை.
ஆ. ஆ ஆ ஆ.
இதுக்குள்ளே தான் நடராஜர் இருந்தார் ஒரு காலத்தில்.
ஆ. சிவ சிவா. ஆ.
இப்போ மத்திய ஒரு இதில் இந்த கும்பகோணத்தில் சாரங்கபாணி கோயிலில் பகலில் திருட்டு போச்சுன்ட்டு சாமியெல்லாம் கொண்டு போய் சாமிக்கிட்ட உள்ள இந்த துர்க்கை எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த துர்க்கைக்கு பலன் என்ன தெரியுங்களா?
ஆ. ஆ. ம்.
இது வந்து 1957ல்
ம். ம். ம்.
கும்பாபிஷேகம்.
ம்.
அப்போ இங்கே ஒருத்தர் இருந்தாங்க.
ம்.
அவங்க என்ன பண்ணிட்டாங்க, என்ன கொடுக்கல, மூக்கும் தெரியல கண்ணும் தெரியல, இதை வச்சு நீங்கள் கும்பாபிஷேகம் சுவாமி எப்படிலாம் சொல்லக்கூடாது.
ம். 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 கிருஷ்ணா கிருஷ்ணா.
அவரை வந்து புளிஞ்சோளத்தில் போட்ட அம்பாள் படுக்கையில் காலம்புற கும்பாபிஷேகம்.
ம். ம். ம்.
ட்ரெஸ்ஸி வரல, எப்படி கரசை தூக்குறது? போய் பார்த்துட்டோம். இப்போ போகலாம், அப்போல்லாம் போகலாம் கிடையாது. சரி போய் பார்த்தா என்னமோ தெரியலப்பா, ஐயா ராத்திரி 12 மணிக்கு வந்தாங்க, உடம்பு சரியாலேங்கிறாங்க. அப்புறம் ஒரு வாரம் கழிச்சு சாமிகிட்ட வந்து மன்னிப்பு கேட்டேன். நம்ம சுவாமியெல்லாம் நம்ம வாயால் நம்ம இதாலேயோ கண்ணு சரியா இல்லை மூக்கு சரியா நம்ம சொல்லவே கூடாது.
நிச்சயமா சாமி.
உங்கள் வாயிலே அவ்வளவு விசேஷமான ஒரு அம்பாள்.
கொடுங்க. நன்றி சாமி.
சிவாய்
பற்றி அந்த பர்ஸில் ஒரு டப்பா இருக்கும், அதை எடுத்து.
மகாலட்சுமி நல்லா பிரார்த்தனை பண்ணிங்க. என்ன புஷ்பம் வாங்கி
தாயே பராசக்தி.
அப்பா இந்த
ஓம் சக்தி.
ஏன்னா அம்பாளோட திருமேனிலேருந்து நீ இவ்வளோலாம் சொல்கிறாரு அர்ச்சகர், பூ எடுத்து கொடுக்குறாரு அப்படின்னு நினைக்கக்கூடாது.
அப்படிலாம் இல்லை சாமி.
இல்லை சொல்ல வரேன், அம்பாள் வந்து எப்படி தெரியுங்களா,
அப்படிலாம் இல்லை.
ஆமாம், அவ உங்களுக்குள்ளே பூந்தாது.
இந்த பூ வந்து காலம்பரை சாத்தின பூ.
ஆ.
அப்படியே அந்த பூ வந்து யாருக்கு கிடைக்கணும், அதுதான்.
கிடைக்கணும் பிரார்த்தமும்.
இவர் வந்து அர்த்தநாரீஸ்வரர், ஆண் பாதி பெண் பாதி.
உண்மை சாமி. சரிங்க சாமி. ம்.
இப்போ சாதாரணமாக சில பேருக்கு இதெல்லாம் தெரியாமல் இருக்காங்க.
ம்.
என்ன அப்படின்னா, கணவர் மனைவி உங்கள் வீட்டில் கிரைண்டர் வாங்கி கொடுக்கல, உங்கள் வீட்டில் மிக்சி வாங்கி கொடுக்கல அப்படின்னு சொல்லி பொண்ணை கொண்டு வந்து அம்மா வீட்டில் விட்டுறாங்க இல்லையா?
ஆ. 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 ம். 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 ம்.
அப்போ எந்த சுவாமிகிட்ட போகிறது, எந்த ஜாதகத்தை எடுத்துன்னு போகிறது, ரோஜனை பண்ணுவாங்க.
ம்.
இதுவுமே எல்லா சிவாலயத்துலேயும் இதாட்டம் அர்த்தநாரீஸ்வரர் இருக்கு.
ம். ம்.
அவருக்கு அஷ்டமி போக நவமி அன்னைக்கு ஒரு அபிஷேகம் பண்ணி, அதாவது சுவாமிக்கு வந்து நல்லெண்ணெயால் 2 விளக்கு போடணும், அம்பாளுக்கு நெய் விளக்கு 2 விளக்கு போடணும், பால் சாதம் தான் போடணும்.
ம். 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 ம்.
உடனே என்ன எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சேர்த்து வச்சுருவாங்க கணவன் மனைவி.
ம்.
அப்படியாப்பட்ட சுவாமி.
அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு பண்ணா.
ஆமாம்.
சரிங்க சாமி.
பிச்சாண்டவர் பார்த்தீங்களா,
ஆ. ஆ.
இவர் வந்து காரைக்காலில் அம்மையார் சொல்கிறாங்கல்ல, அங்கே தான் பிச்சாண்டவர்.
ஆ. ஆ. ஆ.
எவ்வளோ அழகாக இருக்கார் முகத்தை பாருங்க.
ஆமாம் ஆமாம்.
அந்த பரமசிவன்னாக்கா அந்த பரமசிவனாக இருக்கார்.
ரொம்ப உண்மையான உண்மை சாமி. சத்தியமான வார்த்தை.
என்ன இந்த கும்பாபிஷேகத்தில் அந்த வேலைப்பாடெல்லாம் பண்ணிட்டாங்கனாக்க பிரமாதமாக இருப்பாங்க.
ஆ.
பிரம்மா பாருங்க,
ஆ. ஆமாம்.
அதான் சிவனுக்கே மந்திரமே வந்து பிரம்மா சிவோமே அசு சதா சிவம்.
கண்டிப்பாக.
சண்டிகேஸ்வரர் பாருங்க, 5 பேர் இருக்கா பாருங்க, 5 சண்டிகேஸ்வரர்.
ஆ. ம்.
இங்கே 3 பேர் இருக்காங்க பாருங்க, 3 சண்டிகேஸ்வரர்.
சிவ சிவா.
இங்கே கால பைரவன்.
ம்.
ஆமாம், கால பைரவர் இருக்கார் பாருங்க. கால பைரவர். நம்ம வீட்டில் ஒரு பிரச்சனை என்ன உனக்கு தெரியும் எனக்கு தெரியும்ட்டு ஏதோ வீட்டில் ஏதோ இதாகிடுது, பொருள் காணா போடுது, யார்கிட்ட சொல்கிறது, வெளியெல்லாம் சொன்னால் கேஸ் ஆகிடும் அதாகிடும் பயப்படுறோம் அப்படின்னா அந்த வீரபைரவர்கிட்ட
ஆ.
ஒரு 3 அஷ்டமி, ஒரு 3 வியாழக்கிழமை
ம்.
நல்ல ஒரு 9 மிளகு வச்சு ஒரு சிகப்பு துணியில் மூட்டை கட்டி அந்த துணி மூக்கில் கொஞ்சம் எண்ணெயை தடவி நல்ல பெரிய அகருல வச்சு அவங்க பேரை சொல்லி பற்ற வச்சுட்டிங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு 21 நாள் இல்லை 27 நாளில் இந்த இடத்துல இருக்குன்னு பொருள் உங்களுக்கு தான்.
ம். ம். ம்.
அதான் வீரபைரவர்.
ஓ ஓ, வீர பைரவருடைய அற்புதம்.
ஆமாம், ரொம்ப விசேஷமான இதெல்லாம் நல்லா செஞ்சாங்க ஒருத்தர்.
ஆ ஆ
இவர் தான் குபேரலிங்கம்.
ஆ.
இந்த சித்தலிங்கம்.
ஆ.
அங்கே ஒரு சண்டிகேஸ்வரர்.
ஆ.
இவர் வாயுலிங்கம்.
ம் ம் ம்.
சில பேருக்கு வாய் பிரச்சனை இருக்கு.
ஆமாம்.
அதுக்கு சந்தானம் பன்னீர் அபிஷேகம்னா வாயு பிரச்சனை.
ஆ.
இவர் தேஜஸ் லிங்கம்.
ஆ.
தூர் சண்டேஸ்வரர் இருக்கார் பாருங்க.
ஆ, ஆமாம் சார்.
அவர் தான் மேற்க பார்க்க. கொஞ்சம் மேலே ஏறி பாருங்களேன்.
ஆ.
அப்படி 4 சண்டேஸ்வரர் தெற்க, ஒரே சண்டேஸ்வரர் மேற்க.
ம். சிவ சிவா.
நல்லா பார்த்துங்க. இந்த அப்படி அந்த இதில் எடுங்க, பேர்லாம் இருக்கு பாருங்க, அதை எடுங்க. அப்போ கரெக்டாக நீங்கள் போகணும்.
சித்தலிங்கம், சண்டிகேஸ்வரர் சந்நிதி, வாயுலிங்கம்,
அதெல்லாம் ஒரு வரிசையாக வந்துடும். இந்த பேரெல்லாம் எடுத்துங்க.
தேஜஸ்லிங்கம்.
அப்படியே பேரெல்லாம் முழுமையாக எடுத்துனா கரெக்டாக நீங்கள் போகலாம். இந்த சண்டேஸ்வரர் தான் மேற்க உள்ளவர்.
ஆ, சரி சாமி.
அப்படியே இந்த வாங்க, ஜோதிலிங்கம் அப்படி பாருங்க, நாகம்மா.
ஆ.
நாகம்மா இந்த மேலே பாருங்க, எழுத்த பாருங்க, ஜோதிலிங்கம் நாகம்மா அங்கே பாருங்க, மேலே மேலே மேலே. ஜோதிலிங்கம் நல்லா தூக்க பளிச்சுன்னு தெரிஞ்சுட்டோம். ஜோதிலிங்கம் நாகம்மா எல்லாம் பாருங்க. இவர் தான் நர நாராயணன்.
ம்.
இங்கே வாங்க,
மகாபாரதத்தில் வரக்கூடிய நரநாராயணன். ஆ.
இருக்கார் பாருங்க. இவர் தான் நர நாராயண பட்சி.
ஓ,
என்ன போட்டிருக்க? நர நாராயண பட்சின்னு போட்டிருக்கா.
சூப்பர் சூப்பர் சாமி.
நார ரூபத்தில் பெருமாள் வர்றார்.
ஆ. ஆ.
ஏன்னா ஒரு காலத்தில் சிவனுக்கும் பெருமாளுக்கும் நான் தான் பெரியவர் நீ தான் பெரியவர்னு ஒரு யுத்த காலம் வரும்போது அதில் வந்து பெருமாள் இந்த லோகத்துக்கு நான் தான் பெரியவர்ன்ட்டாராம் பெருமாள்.
ஆ. ஆ. ம். ம். ம்.
சிவன் ஒன்றும் சொல்லலையாம்.
ம்.
அப்படிங்கும்போது எல்லாரும் சிவனை போய் தரிசனம் பண்ணுறாளே, நமக்கு நம்மளும் போய் சிவனை போய் தரிசனம் பண்ணணும், சிவனோட மனசை இடம் பிடிக்கணும்னு ஆசைப்பட்டார். உடனே நான் எப்படி வர்றது அப்படின்னா அவரோட தூதுட்ட சொல்லுங்க. அவரோட தூது தான் நந்தி. நந்திகேஸ்வரர்கிட்ட சொல்லணும்னு நந்திகேஸ்வரர் குடையில துளசியும் வில்வம் வச்சுருக்கார். இவர் நார ரூபத்தில் வர்றார். இந்த வில்வம் வாங்கி சாத்துறார், துளசியும் சாத்துறார். வருங்கால கணவர் நீந்தான் அப்படிங்கிறார் பெருமாளை சிவன். தன்னோட தங்க மகாலட்சுமி இது பண்ணிடுறாங்க. அப்புறம் அவங்க வேதத்தில் கல்யாணம் பண்ணிடுறாங்க. இதுதான் இந்த கோயில் தத்துவம். நாலு கால பூஜை இங்கே.
ஆ.
காலையில் காலை செஞ்சு 9 மணிக்கு காலை செஞ்சு 12:30க்கு உச்சிக்காலம், சாயந்தரம் 6 மணிக்கு சாயரிச்சை, நைட்டு 8:30 மணிக்கு அர்ஜாமம்.
ஆ. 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 ம். ம்.
மேலே சட்டநாதர் பெறும் சீர்காழியில் இருக்கிற அமைப்பு சட்டநாதர்.
ம். ஆமாம் சார். ஆ.
இந்த வீணா தேசம் வீணை வாசிக்கிறார் தெரியுது பாப்பா,
ஆ.
ஆ, தெரியுது.
வீணை வாசிக்கிறார் பாருங்க.
இந்த சைடு தெரியுது. பின்னாடி வர சித்தி, பேக்கு இங்க வா. இதோ இங்க தெரியுது பாருங்களா? இங்க தெரியுது.
மஞ்சள் வெட்டி கட்டியிருக்காங்க பாருங்க,
ஆ.
ஆ, மஞ்சள் வெட்டி.
மஞ்சள் வெட்டி வீணை வச்சிருக்காரு பாருங்க கையில்.
ஆ. ஆமாம் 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 ஆமாம். வீணை வச்சுருக்கார் சாமி.
வீணா தட்சிணாமூர்த்தி.
ஆ.
ஒரு நாள் பகலில் வாங்க.
ஆ, சரிங்க சாமி.
ஒரு வாட்டி பகலில் வாங்க.
ஆ. ஆ, ரொம்ப சந்தோஷம் சுவாமி. உங்கள் திருநாமம் சாமி?
என் பேர் குருநாத குருக்கள்.
ரொம்ப ரொம்ப அருமை சுவாமி. ரொம்ப அருமையாக இந்த சுவாமியை நீங்கள் பூஜித்து உங்கள் மந்திரத்தாலையும் உங்களுடைய பூஜையினால் மகிழ்வித்து கொண்டு எவ்வளோ பொறுமையாக இந்த ஆலயத்தினுடைய வரலாற்றை மிக சிறப்பாக அற்புதமாக எடுத்து உரைத்தீர்கள் சுவாமி. உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் சுவாமி.
சிவாய சிவாய.
ரொம்ப ரொம்ப நன்றி சுவாமி.
இவர் மேதா தட்சிணாமூர்த்தி, தெற்க பக்கம் உள்ளவர்,
ஆ ஆ ஆ ஆ ஆ
தென்முக கடவுள்னு சொல்லுவாங்க.
ஆ
அதாவது அங்கே உள்ள தட்சிணாமூர்த்தி வந்து மேற்க உள்ளவர், இவர் தெற்க உள்ளவர்.
ஆ ம் ம்
அதே தெற்க உள்ள தட்சிணாமூர்த்தி வீணையோட மேலே இருக்கார்.
ம் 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 ம்
சுதமூர்த்தி, கல்சலை கிடையாது. அதேமாதிரி கோரகர் இருக்கார். வாங்க.
கோரக்கர். ஆ ஆ
அதாம்மா, இப்போ நான் உங்களை பார்த்தேனாங்க, நான் உங்களை சாதாரணமாக விபூதி தீபமும் கொடுத்தேன்.
ம் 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 ம்
அப்படி ஒன்றும் கூட்டமாக அவ்வளவு கிடையாது இங்கே.
ம்
எதுக்கு சொல்ல வரேன்னா, சில பேர் பேசுகிறவங்க வந்து எப்படியெல்லாம் பேசுவாங்க.
ம் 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 ம்
இப்போ நம்ம எப்படி வரல சொல்கிறோம், இப்போ இதுதான்.
ம் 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 ம்
இது சில பேர் குருக்கள் போனால் நம்மளை கண்டுக்கிறதே கிடையாது,
ம் ம்
சடு சடுங்கிறாரு அப்படிலாம் பேசிக்கிறாங்க சில பேர்.
ம் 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 நம்முடைய அணுகுமுறை எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த ஒரு ரெஸ்பான்ஸ் தானே ஐயா கிடைக்கும். உண்மை.
கோரக சித்தரை பார்ப்போம்.
ம், சொல்லுங்க.
கோரக சித்தரை கற்போம்.
ம்
இவர் தான் 18 சித்தரில் ஒரு சித்தர்.
ஆ ஆ
இந்த கோரகர் ஐயா தான் சுவாமிக்கு பூஜை பண்ணியிருக்கார்.
ஆ
சுவாமிக்கு பூஜை பண்ணும்போது இந்த அன்னன்னைக்கு பில்வம் ஆஞ்சி வச்சு இந்த விளக்கெல்லாம் சுத்தம் பண்ணி இது பண்ணி, அப்போது ஒரு காலத்தில் தான் அவருக்கு உடம்பெல்லாம் கொஞ்சம் வெள்ளை வெள்ளையானோன்னு அது வந்து அது அப்போ சொல்லியிருக்காங்க கல்வெட்டுலாம் வெண்குஷ்டம்னு சொல்லியிருக்காங்க.
வெண்குஷ்டம். ஆ ஆ ஆ
இப்போ அதை சில பேர் சொல்கிறத வெண்புள்ளி அப்படின்னு கொஞ்சம் மாற்றிருக்காங்க வேற.
ஆ ஆ சரி சரி சரி. அந்த மாதிரி சுவாமிக்கு வந்ததுங்க. ஆ
அதாட்டம் அந்த சித்தருக்கு இருந்து அப்புறம் தான் சுவாமிக்கு அவர் பூஜை பண்ணியிருக்காரு.
ஆ ஆ
அதனால தான் நம்ம சுவாமிக்கிட்ட வந்து நம்ம பால் அபிஷேகம் பண்ணணும், தயிர் அபிஷேகம் பண்ணணும் அப்படின்னு நினைக்க வேண்டாம்.
ஆ ஆ ஆ
சாதாரண ஒரு குடம் சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணி இந்த தீர்த்தத்தை நம்ம உள்ளுக்கு சாப்பிட்டாலே இப்படியாப்பட்ட வியாதிகள் நிவிருத்தி ஸ்தலம்.
ஆ ஆ சிவ சிவ சிவ. ஆ சிவ சிவா.
அது மூவரால் பாடல்பட்ட ஸ்தலம். அப்பர், சம்பந்தர், சுந்தரர் 3 பேர் பாடியிருக்காங்க.
ம் ம் சிவ சிவா.
ஏன்னா உழவார் பணி செய்யறதுல அப்பர் சுவாமி,
ம்
கையில் ஆயுதம் வச்சிருப்பார், கும்பிட்டு இருப்பார், அவர் இருக்கார். ரெண்டாவது சுந்தரர் வந்து எங்களாட்டம் சிவாச்சாரியார். அவர் திருநாவலூர் இருக்கு இல்லையா, பண்ருட்டி பக்கம் திருநாவலூர், அங்கே தான் அவர் சுந்தரமூர்த்தி நாயனார்.
ம். ஆமாம். ஆ. ஆ. ம்.
அதேமாரி அப்பர் சுவாமி, இவர் சம்பந்தர், ரெண்டு கையில தாளம் வச்சிருப்பார், அவர் தான் சம்பந்தர்.
ம். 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 ம்.
இந்த மூவரால் தான் இந்த கோவில் பாடல் பெற்ற ஸ்தலம். அதாவது இப்போ ஒரு பெரிய ஒரு பண்டிதர் வராங்க அப்படின்னாக்க அவங்களுக்கு நம்ம கோவில் சார்பாக நம்ம என்ன மரியாதை பண்ணணும் அப்படின்னா கொடை பிடிக்கணும், ஒன்று சாமரம் போடணும்.
ம். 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 ம்.
அதான் இவங்க ரெண்டு பேரும்
ம். ம்.
இருக்காங்க பக்கத்தில்.
ம்.
அவர் சாமரம் போடுறார், இவர் கொடை.
ம். ம். உண்மை சுவாமி.
கொடை பிடிக்கிறவர், இது சாமரம்.
அருமை அருமை அருமை.
இவருக்கு வேஷ்டி கட்டுறதுலாம் கொஞ்சம் கஷ்டம்.
ஆ.
கொஞ்சம் அந்த எண்ணெய், அந்த ஆமாம், அந்த எண்ணெய் அபிஷேகம் பண்ணுறோம்ல, அதில் ரெண்டு பக்கம் கொஞ்சம் எண்ணெயை தடவி விட்டு இந்த வேட்டியை அமுக்கி விடுவோம்.
சுவாமிக்கு. ஆ.
அந்த நேரம் கொஞ்சம் பிடிச்சிப்பார். அது காய காய துணி கீழே வந்துடும், அவ்வளோதான், வேற முடியாது.
ஓ. ஓ.
இவர் தான் மேதாவி மகரிஷி. இவர் கையில் இது வச்சுருக்காரு பாருங்க, படி லிங்கம் வச்சுருக்காரு பாருங்க.
ஆ. ஆ. சிவ சிவா சிவ சிவா. அற்புதம் சுவாமி, அற்புதம் சுவாமி, அற்புதம் சுவாமி.
இது லிங்கம், கையில் லிங்கம் வச்சுருக்காரா, இதோ பாருங்க. இதில் இதோ பாருங்க, இந்த கையில் ருத்ராட்ச மாலை வச்சுருக்காரு, ருத்ராட்ச மாலை.
ஆ. ஆமாம்.
ஏன்னா சிவன் வந்து நம்ம தத்துரூபமாக நம்ம பொன் வரம் கேட்டோம், அதே நமக்கு சிவபெருமான் நமக்கு நம்ம கொடுக்கணும் அப்படின்ட்டு அதே குளத்துக்காரன் தான் அந்த சிவனை வச்சு அவர் பூஜைகள் பண்ணும்போது அவருக்கு ஞான திருஷ்டி உருவாகி தான் நடுக்குளத்தில் தாமரைப்பூவில் பச்சை சட்டை, ரோஸ் பாவாடை, பொன் குழந்தை படுத்திருக்காங்க.
ம்.
அப்புறம் தான் ஒரு நாள் பருவ காலம் வருது. பருவ காலம் வந்தோடனே அதுக்கப்புறம் நாச்சியாரம்மன் பேர் வைக்கிறாங்க. ஏன்னா ஒரு 300 வருஷத்துக்குள்ளே, அதையும் சொல்கிறாங்க, ஒரு 300 வருஷத்துக்குள்ளே தான் இதாட்டம் நடந்த ஒரு நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் வந்து இந்த சுருக்கமாக சொல்கிறது, கல்வெட்டில் நிறைய ஊரில் பொண்ணு வருது. நாச்சியார் கோவில் நம்பியாண்டவர் சீனிவாசனுக்கு கன்னிகாதானம் அப்படின்னு கல்வெட்டில் இது பண்ணியிருக்காங்க. அதில் வாசியிருக்கு. அதை வச்சு தான் இப்போ நம்ம சுருக்கமாக சொல்லிகிட்டு இருக்கோம். இருந்தாலும் இப்போ நீங்கள் அங்கே படிச்சிங்க பாருங்கள்.
ம்.
ஏன்னா இந்த காலத்தில் 2025 பிறந்தோ என்னமோ தெரியல, சில பேர் என்ன சொல்கிறாங்க, சுவாமி உங்கள் வாயால் இந்த வரலாறு சொல்லுங்க அப்படிங்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
இருந்தாலும் இதுக்கு வந்து கோவிலில் புக்கும் போட மாட்டேங்கிறாங்க. இப்போ நம்ம அங்கே சவுத்தில் படித்தோமே,
திருத்தல வரலாறு.
ம்.
அதை ஒருத்தர் புக்கு மாதிரி போட்டு கொடுத்தா கூட வரவங்களுக்கு சாதாரணமாக ஒன்று ஒன்று கொடுத்தா கூட
ஆமாம். ம்.
நிறைய பேர் வருவாங்க. கோவிலும் ஒரு இம்ப்ரமிஸ் ஆகும். ஏன்னா இப்போ பௌர்ணமிக்கு ஜனங்கள் வந்துருக்காங்க. நாளைக்கு சனி பிரதோஷம், திங்கட்கிழமை பௌர்ணமி வந்துட்டுருப்பாங்க. அடுத்த பௌர்ணமி அது பெரிய கோவிலோ சின்ன கோவிலோ, பொதுவாக வந்து சின்ன ஒரு பிள்ளையார் கோவில் வச்சுங்க. அந்த பிள்ளையாருக்கு அந்த பிள்ளையார் எப்படி பிறந்தார், எப்படி வளர்ந்தார், அவர் எங்கே வந்தார் அப்படி அதுக்கே வரலாறு கொடுக்குறாங்க. அப்படிங்கும்போது சிவன் கோவிலுக்கு வரலாறு புக்கு வேணும். நம்மள்கிட்ட நிறைய பேர் கேட்குறாங்க வரலாறு புக்கு. நம்மளால் முடிஞ்ச வரலும் அந்த நேரத்துக்கு இதாட்டம் ஒரு 10 வார்த்தை பேசுறது. பேச முடியாத சூழ்நிலையில் நம்ம இந்த சவத்தை படிக்கிறேன்னு சொன்னால் சில பேர் ரோஜனை பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் அதே இதில் நீங்கள் அதை படிச்சிங்க பாருங்க, அப்போ எனக்கு ஒரு இது அதை கூட ஒரு கார்டு மாரி போட்டு கொடுத்தா கூட வர மக்களை கொடுக்கலாம்.
ஆமாம் சார்.
வேறு அப்படியே இவர் வந்து கல்சலை நடராஜர், கல்சலை நடராஜர் பாருங்க, இவருக்கு தான் விஷயம்.
ஆ சரிங்க.
இவருக்கு பக்கத்தில் ஒரு மனைவி ஒன்று வைக்கணும், சிவகாமி. இவர் வரசித்தி விநாயகர்.
ஆ ஆ ஆ
இன்னும் சொல்ல போனீங்கன்னாக்கா இந்த சித்தநாதர் உள்ளே பார்த்தீங்களே, சித்தநாதருக்கு ரெண்டு பக்கமும் காது, இந்த வாசப்படியும் அந்த பக்கம் வாசப்படியும்.
ஆமாம். ஆ
அது ஒரு காலத்தில் சுவாமிலாம் திருட்டு போகுது அப்படி இப்படின்னு போது ரெண்டு பக்கம் சவரை வச்சு அடைச்சிட்டாங்க. நம சிவாய.
நம சிவாய.
சித்தர் மாலை நீங்கள் போட்டுக்கிற வாங்க வாங்கம்மா. அம்மா அவர் யார், தம்பியா
ஆ ஆமாம், எங்கள் அக்கா பையன் சாமி.
அக்கா பையனா?
ஆமாங்க.
இல்லை வேண்டாம், நீங்கள் போட்டு கழுத்து இல்லை இல்லை அவர் கொடுக்குறாரு,
ஆ எனக்கா? சரிங்க சாமி. சரி சரி, இதை போடு புடி சத்தி.
அதை நீங்களே போட்டுக்கணும். தாங்க, நீங்களே போட்டுக்கணும்.
சிவாய. ரொம்ப ரொம்ப நன்றி சாமி. நல்லதுங்க.
அவரு கொடுக்குறாரு, நான் கொடுக்கல.
ரொம்ப ரொம்ப நன்றி சாமி.
ஏன்னா நாங்கள் யாரையுமே இது பண்ணி லேடி அப்படின்னு நாங்கள் கழுத்தில் மாலை இது பண்ண மாட்டோம்.
ம் ம் ரொம்ப பெரிய எனக்கு ஒரு பாக்கியம் சுவாமி.
சுவாமியை தொட்டு இது பண்ணுற வாசி. இப்போ இவருக்கு மகாலட்சுமி பூ கழுத்தில் போட்டோம் பாருங்க, அதுதான் வேற ஒன்று.
ம் ம் சிவாய நம.
சித்தநாதா சர்வ ரோகம் சீக்கிரம் வளர்ச்சி ஆகும். சித்தநாதா சிவாய் சித்தநாதா.
ஏன்னா நம்ம செய்ய வேண்டியது முறை தான். இந்தாங்க அம்மா. வாழ்வு குறைவற்ற செல்வம்பாங்க.
ம்.
ஏன் தெரியுங்களா?
ம்.
இன்னைக்கு பணமோ காசோ வந்துடும்.
ம்.
ஒரு இறைவனை தொட்டு ஒரு நம்ம பூஜை பண்ணுறோம் அப்படின்னா பெரிய பெரிய பாக்கியம்.
ம். ம். ஆமாம் சாமி, ஆமாம்.
எல்லாரும் அந்த சுவாமி தொட முடியாது.
ஆமாம்.
ஏன்னா நமக்கு முன்னால்
ம்.
அவங்கெல்லாம் அப்போ வந்து 7 ஜென்மத்துக்கு யாரோ வராங்க, எடுத்துக்கலாம்.
ம். ம்.
யாரோ வராங்க. இங்கே தான் பூஜை பண்ணிட்டு சுவாமி. அதனால சுவாமி போகிறாங்க. இவருக்கு தான் இந்த
பரமேஸ்வரன் அப்பனே சிவாய நமः.
இதில் போட்டிருக்காரு. என்ன அப்படின்னா, சுவாமிக்கு நம்ம தயிர் அபிஷேகம், சுவாமிக்கு ஒரு குடம் தீர்த்த அபிஷேகம். அந்த தீர்த்தத்தை குடிச்சு ஆளுக்கு ஒரு தீர்த்தம் கொடுத்தாங்க. வியாதி போகிற சுவாமி அவர் சித்தநாதர்.
தெரியும். கிட்ட போய் வச்சு லைட் போட்டீங்கன்னா தெரியும்.
கிட்டக்க போனீங்கன்னா இதில் தான் நரையூரில் பொண்ணு எடுத்து நாச்சியார் கோள் நம்பியாண்டவர் சீனிவாசன்.
இதற்குண்டான ஆதாரங்கள் வந்து இந்த கல்வெட்டில் இருக்குது.
இதில் இருக்கு.
நல்ல ஆதாரங்கள் கல்வெட்டில் இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
சரி சரி.
வாங்க. அதான் இவரு கல்யாணம் பண்ணார் இல்லையா பெருமாள், அதான் பெருமாள் சக்கரம் கொடுத்துட்டாரு.
ஆ.
சக்கரம்
ஸ்ரீ சக்கரம். ம். சுதர்சன சக்கரம்.
அது திருச்சியில இருக்காங்க அப்பர் சுந்தர சம்பந்தர் ஆண்டவர். அது திருச்சியில முத முத இங்கே வந்து சுவாமிகிட்ட இடம் பிடிக்கிறார். அதான் போகிறேன். அப்போ சுவாமிகிட்ட இடம் பிடிச்சோன்னா அங்கே வந்துடுறாரு. பிரகாசத்தில் இருக்காரு.
ஏதோ வேலை பண்ணா ஏதோ பண்ண.
நம்மளால் சாமி. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, சிவாய நம சிவாய.
ஹர மகாதேவா.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
சாம்பசிவாய நமः. சிவாய நமः.